நாம் நாமாவை சொல்லி கூப்பிடும் பொழுது நாமி நமக்குள் வந்து விடுகிறார், நம்மை உற்று நோக்குகிறார், நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் பார்க்கிறார், நாம் அலறுவதை கேட்கிறார், நமக்கு வேண்டிய உதவியை கண்டிப்பாக அவர் செய்து தருவார். இந்த நம்பிக்கையோடு அவருடைய இருப்பு என்னால் உணர முடிகிறதோ முடியவில்லையோ, ஆயினும் அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், கண்டிப்பாக எனக்குள்ளே இருந்து அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற நினைப்போடு நாம் நாமத்தை சொல்ல வேண்டும். அப்பொழுது அவருடைய பெரும் இருப்பு ஒரு சிறிதளவாவது நம்மால் உணர முடியும். இதை நாம் ஆழப்படுத்திக் கொண்டே போக வேண்டும். இது இரண்டாவது தீர்மானம். இவை மிக முக்கியமான தீர்மானங்கள். நமக்கு பகவான் கொடுத்திருக்கும் முதல் உபதேசங்கள். அதன் பிறகு யாருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும்